அஸ்ஸலாமு அலைக்கும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். என் அன்புமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உங்கள் அனைவருக்கும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானம் உண்டாவதாக என்று முகமன் கூறிக்கொண்டு இன்று ஒரு சிறு பயான் உங்களை உங்கள் சிந்தனை தூண்டும் விதமாக இருக்க வேண்டும். அதே சமயத்தில் இந்த பயான் உங்களுக்கு பயன் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்க வேண்டும் என்பது எனது ஆசை. அந்த வகையிலே ஒரு சிறு பயானை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். இதை நீங்கள் கவனமாக கேட்டு அதை கடைப்பிடிக்க வேண்டும் என்பது எனது ஆசை. இன்ஷா அல்லாஹ் நீங்களும் அதே போல கேட்டு பயன்பெறுவீர்கள், கடைப்பிடிப்பீர்கள் என்ற நம்பிக்கையுடன் ஆரம்பம் செய்கிறேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு கூறி சென்றார்கள், எனக்கு பின் நீங்கள் இரண்டை இரண்டு விஷயங்களை நீங்கள் பற்றி பிடித்து கொண்டால் உங்களுக்கு எந்த வித துக்கமும் இல்லை, எந்த வித நஷ்டமும் இல்லை, கஷ்டமும் இல்லை என்பதாக கூறினார்கள். இது நாம் அனைவரும் அறி அறிந்த ஒன்றுதான். அதாவது அல்லாஹ் அருளிய அல் Quran, அடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கூறி சென்ற சுன்னத்தான பொன்மொழிகள். இந்த இரண்டும் நாம் நடைபெற நடைபடுத்தும் பொழுது நமக்கு எந்தவித கவலையும் வராது, துக்கமும் வராது, கஷ்டமும் வராது, நஷ்டமும் வராது என்பது ஊரிலிருந்த உலகறிந்த உண்மை. நீங்களும் ஏற்கனவே நான் பதிவிட்டிருக்கிறேன், நீங்களும் நன்றாக அறிவீர்கள். இங்கே இப்பொழுது மிக முக்கியமாக நான் உங்களுக்கு கூற விரும்புவது என்னென்றால் இறையச்சத்தை பற்றி தான். எத்தனையோ முறை உங்களுக்கு இது பற்றி கூறியிருக்கிறேன் வெவ்வேறு வடிவங்களில். அல்லாஹ் Quran இலே கூறுவான், இன்னமா யக்ஷல்லாஹ மின் இபாதில் உலமா. இதை நன்றாக நீங்கள் கேட்டும் இருப்பீர்கள், என் மூலமாகவும் கேட்டிருப்பீர்கள். இன்னமா யக்ஷல்லாஹ மின் இபாதில் உலமா, அல்லாஹ்வின் நல்லடியார்களில் அல்லாஹ்வுக்கு அஞ்சுபவர்கள் தான் அறிவாளிகள் என்பது அல்லாஹ்வுடைய பார்வையிலே அறிவாளிகளுடைய டெஃபினிஷன் இது. நிச்சயமாக இத்தகைய அறிவாளிகளாக நாம் ஆக வேண்டும் என்பது எனது ஆசை. இன்ஷா அல்லாஹ் நீங்களும் ஆசைப்படுவீர்கள். அல்லாஹ்வுக்கு அஞ்ச வேண்டும், அதுதான் மிக மிக முக்கியமான முக்கியமானது. இறையச்சை இறையச்சத்தை கொண்டுதான் நாம் இயன்றவற்றை நாம் சாதிக்க முடியும், நாம் வெற்றி பெற முடியும். அடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லியும் செய்து காட்டிய பொன்னான சுன்னத்தான வழிமுறைகள், பொன்மொழிகள் ஏறக்குறைய அவைகளை முக்கியமாக நாம் கடைபிடிக்க வேண்டிய விஷயங்களை நான் எவ்வளோ உங்களுக்கு கூறி வந்திருக்கிறேன், மேலும் கூறுவேன் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் தன் மறையிலே இவ்வாறு கூறுவான், கூல் இன்தும் துஹிப்பூன அல்லாஹ் ஃபத்தபியூனி வ யக்ஃபிர் லக்கும் ஜுனூபக்கும் என்பதாக அல்லாஹ் கூறுவார். நான் இந்த இந்த ஆயத்தை பற்றி விளக்கத்தை பற்றி கூறு கூறும் பொழுது டூ இன் ஒன் என்று கூறுவேன். ஏற்கனவே நீங்கள் அறிந்திருப்பீர்கள், விளம்பரங்கள் டிவியில் விளம்பரங்கள் வருமே, அது போல் டூ இன் ஒன் என்னவென்றால், கூல் இன்தும் துஹிப்பூன, நீங்கள் அல்லாஹ்வை விரும்புவதாக இருந்தால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? கூல் இன்தும் துஹிப்பூன ஃபத்தபியூனி, என்னை பின்பற்றுங்கள் என்று அல்லாஹ் நபியிடம் கூறுகிறான். இவ்வாறு நீங்கள் அவர்களிடம் சென்று கூறுங்கள், நீங்கள் அல்லாஹ்வை விரும்புவதாக இருந்தால் நீங்கள் என்னை பின்பற்றுங்கள். அதாவது பெருமா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொன்னான வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும் என்பது இங்கே அல்லாஹ் நபியிடம் சொல்லி நம்மிடம் கூறச் சொல்கிறார். சரி, அவ்வாறு அல்லாஹ்வினுடைய ரசூலுடைய சுன்னத்தான வழிமுறைகளை நாம் பின்பற்றுவதால் நமக்கு என்ன பலன் என்பதை அடுத்து கூறுகிறார். கூல் இன்கும் துஹிப்பூன ஃபத்தபினி யுஹ்பிக்குமுல்லாஹ் வ யன்ஃபு வ யுஹ்பிக்குமுல்லாஹ், அல்லாஹ் உங்களை விரும்புவான். நீங்கள் அவனை விரும்புவது போக அல்லாஹ் உங்களை விரும்புவான், உங்கள் பாவங்களையும் மன்னிப்பான் என்பதாக அல்லாஹ் வாக்களிக்கிறான். அல்லாஹ் பெரும்பாலும் அல்லாஹ் வாக்களித்து விட்டால் அதிலே மாற மாட்டான், வரம்பு மீற மாட்டான். அதில் உறுதியாக நமக்கு அந்த அந்த உறுதிமொழியை நிச்சயமாக நமக்கு நடைமுறைப்படுத்துவான், நமக்கு அந்த வாக்கை நிறைவேற்றுவான் என்பது நாம் எல்லோரும் அறிந்து கொண்டுதான். அந்த வகையிலே அல்லாஹ் அல்லாஹ் நம்மை விரும்புவான். பெருமா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்தான வழிமுறைகள் நாம் பின்பற்றும் பொழுது யுஹ்பிக்குமுல்லாஹ் வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் என்று என்று என்ன செய்கிறார், வாக்களிக்கிறார். அந்த வகையிலே நமக்கு என்ன ஆகும்? நம்மை அல்லாஹ் விரும் நாம் அவனை விரும்பி விரும்பியது போக அவன் நம்மை விரும்ப ஆரம்பித்து விடுறான். எவ்வளவு மகத்தான செய்தி. அதே சமயத்தில் நமது பாவங்களை மன்னித்து விடுவார். எனவே இந்த சிறு விஷயம் இதைத்தான் பெருமா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எனக்கு பின் இந்த இரண்டையும் பற்றி பிடித்துக் கொள்ளும். எதை? Quran ஐயும் சுன்னத்தான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹதீஸ்களையும் நாம் என்ன செய்ய வேண்டும், பின்பற்ற வேண்டும் என்பது. இது மிகவும் இயல்பானது, இயற்கையானது, இயல் இலேசானது, எல்லோரும் செய்யக்கூடியது, கண்டிப்பாக நாம் செய்ய வேண்டும். அடுத்து அல்லாஹ் வேறொரு வசனங்களை எவ்வாறு கூறுவான், யா அய்யுஹல்லதீன ஆமனு துஹுலு ஃபி ஸில்மி காஃபா வலா தத்தபி ஹுத்துவாத்தி ஷைத்தான் என்று கூறுவார். இதன் பொருள் என்னவென்றால், ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் இஸ்லாத்திலே முழுவதுமாக நுழைந்து விடுங்கள், ஷைத்தானுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றாதீர்கள் என்பதாக நமக்கு அல்லாஹ் அறிவுரை வழங்குவான். இந்த அறிவுரைப்படி நாம் நடந்து கொள்ள வேண்டும். நடக்கிறோமா என்பதை நீங்கள் தான் சுய பரிசோதனை செய்து பார்க்க வேண்டும். என்னவென்றால், யா ஐயுஹல்லதீன ஆமனு துஹுலு ஃபி ஸில்மி காஃபா, ஈமான் கொண்டவர்களை நீங்கள் இஸ்லாத்திலே முற்றிலுமாக முழுவதுமாக நுழைந்து விடுங்கள். அரைகுறை என்ற பேச்சுக்கெல்லாம் இங்கே இடமில்லை.
அடுத்து வலா தத்துபி ஹுத்துவாத்தி ஷைத்தான், ஷைத்தானுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றாதீர்கள் என்பதாகவும் அல்லாஹ் நமக்கு கூறுகிறார். சைத்தான் கையை பிடித்து கொண்டாலும் அவனுக்கு அந்த அவன் அவனுக்கு விருப்பமான நேர் வழி அல்லாத வழியில் அவனை நம்ம இழுத்துக்கிட்டு செல்வான் என்றால் இல்லை, சந்தேகங்களை நம் மனதில் போடுவான். அந்த சந்தேகங்களை போட்டு நாம் அந்த சந்தேகத்திலே நம்மளை என்ன செய்வான், அலைகழித்து விடுவான். அப்பொழுது நமது ஈமான் பலவீனமாகிவிடும், அல்லாஹ்வை அஞ்சுவது பலவீனமாகிவிடும். இப்படியாக ஒவ்வொன்றாக என்ன ஆகிவிடும். அந்த சந்தேகத்தின் காரணத்தினால் நாம் ஈமானே ஈமானே நம்ம நம்மளிடமிருந்து பறிபோய்விடும். எனவே தான் அல்லாஹ் நமக்கு முதலாக இப்படித்தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மனதில் சந்தேகத்தை போட்டு அவர்களுடைய அவர்களை அதற்கு தண்டனையாக அந்த சோ சோனத்திலிருந்து கீழே இறக்கப்பட்டார்கள் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். பிறகு நிறைய அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கேட்டு ஒரு நல்ல நிலைக்கு வந்தார்கள் என்பதை நாம் எல்லோரும் நன்கு அறிவோம். எனவே தான் அவனுடைய அடிச்சுவடுகளை நாம் பின்பற்றக்கூடாது. அவன் சந்தேகத்தை மனதில் போட்டுக்கொண்டே வருவான். நாம் ஈமானிலே மிகவும் உறுதியாக இருக்க வேண்டும். சைத்தான் மிகவும் நமக்கு கேடு விளைவிப்பான் தெரிந்தவுடன் நாம் சைத்தானை எவ்வளவு நாம் நம் குடும்பத்திலே நமது நமது உடலோடு ஒட்டி உருவாடாமல் இருக்க என்ன செய்ய வேண்டும் என்பதெல்லாம் ஏற்கனவே விவரித்திருக்கின்றேன். வீட்டுக்குள் செல்லும் செல்லும் பொழுது பிஸ்மில்லா அஸ்ஸலாமு அலைக்கும் என்று அல்லாஹ்வை பெயர் கூறி உள்ளே செல்லுங்கள். சைத்தான் உங்களோடு வரமாட்டான். உணவு உண்ணும்போது பிஸ்மில்லா சொல்லி உணவு உண்ணுங்கள். அந்த அப்பொழுது சைத்தான் உங்களோடு சேர்ந்து உங்கள் உணவை பகிர்ந்து கொள்ள மாட்டான். இங்கே நமக்கு வேலை இல்லை, இவன் எதற்கெடுத்தாலும் இவன் அல்லாஹ்வே கூப்பிடுகிறான் என்பதாக நினைத்துக்கொண்டு அவன் உங்களிருந்து விடைபெற்றுக் கொள்வான். அந்த விடை கொடுங்கள் அவனுக்கு. அவனை மனதிலே என்ன என்ன செய்யாதீர்கள், இருக்க இடம் கொடு கொடுக்க வேண்டாம். இப்படி செய்யும் பொழுது நாம் என்ன செய்யலாம், சைத்தானை நம்மை விட்டு நீங்கிவிட்டாலே நாம் நேரான வழியில் வந்துவிடும். ஆனால் இந்த வாழ்க்கை அதுதான். இந்த வாழ்க்கை நீர்க்குமிழியான வாழ்க்கை, நிலையான வாழ்க்கை அல்ல. அத்துத்திரக்கோன ஃபி மஹா ஹுனா ஆமினின் என்று அல்லாஹ் கேட்பான். நீங்கள் இங்குள்ள சுகபோகங்களை நீங்கள் என்றென்றும் நிலைத்து விடப்படுவீர்களா? கிடையாது. நமது முன்னோர்கள் எங்கே? முன் முன் சென்ற சமுதாயத்தினை நாம் யாராவது பார்க்க முடியுமா? யாரும் பார்ப்பதில்லை. முன்னோர்கள் சென்று கொண்டே இருக்கிறார்கள். நாமும் அதே வழியில் சென்று விடுவோம். அயனமா தக்கோனு யுதரிக்குமல் மௌத்த வலோ குந்தம் ஃபி புரூஜன் முஷையதா என்று கூறுவார். நீங்கள் எங்கிருப்பினும் உங்களை மரணம் அடை வந்து அடைந்துவிடும். அது உயர கட்டப்பட்ட உறுதிமிக்க கோட்டையாக இருந்தாலும் சரி என்று அல்லாஹ் Quran இல் கூறுவார். நஹனு கத்தர்னா பயனக்குள் மௌத்த வமா நஹ்னு பி மஸ்பூக்கி, நாமே உங்களிடம் மரணத்தை ஏற்படுத்தியிருக்கிறோம், ஆனால் நாமோ தோற்கடிக்கப்படுவோர் அல்ல. எல்லா நோய்க்கும் மருந்து உண்டு, ஆனால் மரணத்திற்கு மௌத்திற்கு நோய் மருந்து உண்டா என்றால் கிடையாது. அந்த நோய்த்திற்கும் மருத்துவரும் இந்த உலகத்தில் நிலையாக இருப்பவர் அல்ல. இதை நாம் நன்றாக அறிவோம். இருந்தும் நாம் என்ன செய்கிறோம்?
நாம் பாவ பாவங்களில் ஈடுபடுகிறோம், பாவ செயலில் ஈடுபட்டு வருகிறோம். இவைகளெல்லாம் களையப்பட வேண்டும் என்பதுதான் முக்கியமான ஒரு குறிப்பு. இந்த வாழ்நாள் மிகவும் குறுகிய நாள், நீர்க்குமிழி போன்ற மிகவும் சிறிய தோன்றி மறையும் மறைவது மறைவது போல மறைந்துவிடும். அங்கே நாம் வெற்றியை நாம் என்ன செய்ய வேண்டும்? வெற்றிக்காக நாம் பாடுபட வேண்டும் அல்ல அல்லவா? அந்த பாடுபட வேண்டும் என்றால் நாம் எதை நாம் தெரிந்து வைத்திருக்க வேண்டும்? Quran இல் உள்ள செய்திகளை, அங்கே ஏவப்பட்ட விஷயம், விளக்கப்பட்ட விஷயம் என்று எல்லாமே அழகான முறையில் என்ன செய்யப்பட்டிருக்கிறது, பதிவு பதிவிடப்பட்டிருக்கிறது. யாராவது இன்று என்றாவது ஒரு நாள் இந்த Quran எல்லாம் போலியானது என்று கூறுவார்களா? கூற முடியாது. ஏனென்றால் அத்தகைய உண்மையான உண்மைகள் உள்ள உள்வாங்கியது அந்த Quran. அப்படி இருக்கையிலே அதை நாம் மிகவும் சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அடுத்ததாக ஹதீஸ், பெருமா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கூறிய ஹதீஸ்கள் அங்கே எவ்வளோ அழகான முறையில் நமக்கு விவரித்து காட்டியிருக்கிறார்கள் என்பதை நீங்கள் அறி அறிவீர்களேயானால் அதிலே உங்களுக்கு மிகவும் மிகுதியான ஒரு ஒரு நாட்டம் ஏற்படுத்திவிடும். நீங்கள் நடை நடைமுறைப்படுத்த தொடங்கி விடுவீர்கள். இவ இவ்விரண்டை படித்து கொண்டால் நமக்கு நாம் தவறான வழியில் செல்வதற்கு வாய்ப்பே இல்லை என்பதை நீங்கள் நன்றாக அறிய வேண்டும் என்பதற்காக இங்கே நான் இதை இவ்வளவு விஷயங்களும் கூறுகிறேன். அல்லாஹ் கூறுவான், இந்த இது போன்ற தாவத் விஷயங்கள் எவ்வளோ எவ்வளோ பேர் செய்வார்கள். தாவத் இந்த தாவத் பணியை நம் நம்மளில் நம்மில் எத்தனை பேர் இதை செய்து கொண்டு வருவார்கள். அவர்களுக்கு அல்லாஹ் எவ்வாறு என்ன சொல்கிறார் என்றால், வல்தக்கும் மின்கும் உம்மத்தன் எதுஹூன் இலல் ஹைரி வ யஅமுரூன பில் மஅரூஃபி வ யன்ஹவுன அனில் முன்கர் வ உலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன் என்று அல்லாஹ் கூறுவான். இவர்கள் வெற்றியாளர்கள் யார்? மூமின்களே, உங்களில் ஒரு சிலர் ஒரு சிலர் ஒரு குழுவினர் மனிதரின் நல நலவின்பால் நன்மையின் பால் அழைத்தும் நலவானவற்றை ஏவியும் தீயவற்றை விட்டு தடுத்து கொண்டிருக்க கொண்டிருங்கள். அவ்வாறு அவ்வாறு இருப்பவர்கள்தான் அவர்களை வெற்றியாளர்கள் என்று கூறுகிறார். இந்த வெற்றியாளர்களாக நாம் இருக்க வேண்டுமே, அதற்காகத்தான் இத்தனை பாடுபடுகிறேன். நானும் இந்த வெற்றியாளராக ஆக வேண்டும். எடுத்து கூறும் நான் நானும் கடைபிடி கடைபிடிக்க வேண்டும், நீங்களும் கடைபிடிக்க சொல்லி நான் வற்புறுத்த வேண்டும். அதில் தான் நமக்கு வெற்றி அடங்கியிருக்கிறது. இந்த வாழ்க்கையிலே நாம் நினைத்தபடி வாழ்ந்து விட்டு போனால் என்ன இருக்கிறது? இந்த வாழ்க்கை நமக்கு இங்கே இதோடு இந்த இங்கே நமக்கு தண்டனை கொடுத்து முடிந்து விடப் போகிறதா என்றால் இல்லை. இது ஒரு சிறு பகுதி தான். அடுத்து ஒரு மன்னரை வாழ்க்கை இருக்கிறது. அங்கேயும் நாம் என்ன செய்ய வேண்டும்? நிரந்தரமாக அங்கேயும் கிடையாது. பிறகு நாம் எழுப்பப்படுவோம். எங்கே? மறுமைக்காக. அங்கே நிலையான வாழ்க்கை காத்திருக்கிறது. நாம் சுவனவாதியா நாம் நரகவாதியா என்பதை அங்கே நிர்ணயிக்கப்படும். இங்கே கபரிலே நமக்கு தெரிந்துவிடும். நமது அமல்களை பொறுத்து, நமது கே கேட்கும் கேட்கப்படும் கேள்விகளுக்கு பதில் கூறுவதை பொறுத்து வானவர்கள் நமக்கு நிச்சயம் நிச்சயித்து நாம் சுர சுவனவாதியாக இருந்தால் சுவனத்தையும் நரகவாதியாக இருந்தால் நரகத்தையும் காட்டிவிட்டு சென்று விடுவார்கள். அங்கே தினமும் நாம் அல்லோல் பட வேண்டியிருக்கும். இங்கே விதை விதைக்கும் இந்த நாளிலே விதை விதைப்பதை விட்டுவிட்டு அறுவடை செய்யும் அந்த நாளிலே நாம் கை கை செய்தப்பட்ட என்ன பிரயோஜனம்? அந்த அதற்காக கண் கெட்ட பின் சூரிய நமஸ்காரம் என்பதோல் ஆகிவிடும் நமது நிலை. அங்கே நாம் ஒரு அமலும் செய்ய முடியாது. இங்கே தான் எல்லா அமலும். நேரம் கிடைக்கும் போதே இந்த போன்ற உபதேசங்கள் இன்னை விட இன்னும் அழகான முறையில் கூறும் ஆலிம்கள் அழகானவர்கள் அதிகமானவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுடைய பயன்களை கேளுங்கள், உங்களை நீங்கள் சரிப்படுத்திக் கொள்ளுங்கள். வஸக்கிர் ஃபஇன்ன ஸிக்ரா தன்ஃபஉல் முஃமினீன் என்று அல்லாஹ் கூறுவார். நீ உபதேசம் செய்யுங்கள், அவ் அவ்வாறு உபதேசம் செய்வது மூமின்களுக்கு நல்ல பலனை அளிக்கும் என்று அல்லாஹ் கூறுவார். அந்த வகையிலே தான் நான் உங்களுக்கு நான் என்ன செய்கிறேன், Quran இலிருந்து எடுத்து என் சொந்தமாக எந்த ஒரு கருத்தும் நான் இங்கே கூறுவதில்லை. Quran ஹதீஸிலிருந்து என்ன செய்கிறேன், விஷயங்களை எடுத்து உங்களுக்கு ப பதிவிடுகிறேன், பரவ செய்கிறேன். இதை நீங்கள் மனதில் உள்வாங்கிக் கொண்டு நிதானமாக ஒன்றுக்கு பல முறை நீங்கள் கேட்டு இதை நீங்கள் பின்பற்ற வேண்டும். நீங்கள் மட்டுமல்ல, உங்களை சேர்ந்தவர்கள் குடும்பமாய் ஒரே குடும்பமாய் நாலு சுவர் சோற்றுக்குள் இருக்கிறீர்கள். நீங்கள் நாலு இங்கே நீங்கள் மட்டும் கேட்டு பலன் பெற்று உங்கள் குழந்தைகளை உங்களது சந்ததியினரை நீங்கள் வழி தவற விட்டு விடலாமா? கூடாது. அவர்களும் நீங்கள் அழைத்து செல்ல வேண்டும். சோனத்தில் நீங்கள் எல்லோரும் ஒன்றாக இருக்க வேண்டும் என்பதல்லவா உங்களது ஆசையாக இருக்க வேண்டும். அப்படி இருக்கையில் நீங்கள் இந்த போன்ற இந்த இது போன்ற சிந்தனை தூண்டும் விஷயங்களை பயான்களை நீங்கள் எப்பொழுதும் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் உள்ளம் என்ன செய்வதும் உள்ளம் மரணிக்காது. இந்த உள்ளம் மரணிக்காமல் இருப்பதற்கு நீங்கள் என்ன செய்யும், பயான் கேளுங்க, அல்லது மொழிபெயர்ப்புகள் அடங்கிய Quran ஐ நீங்கள் படியுங்கள். பின்னர் பெருமா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத்தான வழிமுறைகளை படித்து பார்த்து அதைப்படி நீங்கள் நடைமுறைப்படுத்துங்கள். அப்போது நீங்கள் நீங்கள் நிச்சயம் வெற்றி வெற்றி வீரராக ஆகலாம். ஏதாவது அல்லாஹ் பெருமா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு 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 சொன்ன கட்டளை என்னவென்றால், பல்லிகு அன்னி வலவாய், என்னிடமிருந்து ஒரே ஒரு செய்தியை கேட்டாலும் செய்தியை மற்ற எடுத்து எடுத்து வையுங்கள், எத்தி வையுங்கள் என்றார்கள். அதே போல் இன் தன்சுருல்லா என் சுருக்கு பை சப்பி தக்கதாமக்கு என்று அல்லாஹ் கூறுவார். எனது நீங்கள் எனக்கு உதவி செய்யுங்கள், நான் உனக்கு உதவி செய்கிறேன் என்று கூறுகிறார். அந்த உதவி கண்டிப்பாக நமக்கு செய்யாமல் விடுவார். நிச்சயமாக மறுமையிலே நமக்கு செய்வான் என்ற நம்பிக்கையோடு நாம் இங்கே எந்த வித உதவியும் நமக்கு கிடைக்காவிட்டாலும் நமக்கு கவலைப்படக்கூடாது. அங்கு நிரந்தரமான வாழ்க்கையில் நிரந்தர மறுமையில் நிச்சயமாக நமக்கு அல்லாஹ் வாக்குறுதிக்கு மாற செய்ய மாட்டான். எனவே நமக்கு உதவி செய்வான் என்ற நம்பிக்கையில் என்ன செய்யுங்கள், நீங்கள் இந்த அல்லாஹ்வுக்கு உதவி செய்வதை நீங்கள் என்ன செய்யுங்கள், நிறு நிறுத்தாதீர்கள். நீங்கள் கேட்டுக்கொண்டே இருங்கள். உள்ளத்தை நீங்கள் பண்பாக பண்பாடாக அது அங்குள்ள ஒட்டடைகளை தூசு தட்டி எழுப்பி நீங்கள் பரிசுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள். அவ்வாறு செய்யும்போது நீங்கள் வெற்றி வீரராக வாழலாம். இந்த காணொலி சற்று நீளமாக இருந்தாலும் காது கொடுத்து கேளுங்கள். அது உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்ற ஒரு ஆசையில் தான் நான் இதை இதை நான் உங்களுக்கு பதி இங்கே பதிவிடுகிறேன். மேலும் குழந்தை குட்டிகளுக்கும் உங்களால் உங்களால் முடிந்தது, உங்களுக்கு தெரிந்ததை எத்தி வையுங்கள். ஏதாவது மறந்து விட்டீர்களேயானால் இந்த வீடியோவை மறுபடியும் பார்த்து கேட்டு அதன் மூலம் அவர்களுக்கு என்னென்ன செய்தி கூற முடியுமோ அதை கூறுங்கள். அல்லாஹ் இவ்வாறு சொல்வான். எவ்வளோ அழகான வார்த்தை பாருங்கள். இந்த இந்த அல்லாஹ்வுடைய Quran ஐ Quran இது ஒரு அற்புதம். இந்த அற்புதத்துக்கு சொந்தம் கொண்டாடியவர் அண்ணலர் பெருமா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் ஆவார்கள்.
ஒவ்வொரு நபிக்கும் ஒரு ஒரு அற்புதம் நிகழும். மூசா நபிக்கு என்ன அற்புதம் என்பதை நீங்கள் அறிவீர்கள், யூசுப் நபிக்கு என்ன அற்புதம் என்பதை நீங்கள் அறிவீர்கள். எல்லா நபிகளுக்கும் ஒரு ஒரு அற்புதம் உண்டு. பெருமா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொந்தம் கொண்டாடியது இந்த அல் Quran. அல் Quran இல் எவ்வளவு விஷயங்கள் இருக்கின்றன. இவைகளால் நமக்கு நாம் தெரியாமல் இந்த வாழ்க்கையிலே நாம் வாழ்க்கை வீணடித்து விட்டு நாம் என்ன செய்ய கபருக்கு செல்லலாமா? அங்கே சென்று நாம் எதை நாம் கற்றுக்கொள்வோம், எதைத்தான் நாம் கற்றுக்கொள்ளாமல் இருக்கிறோம்? நன்றாக சிந்தித்து பாருங்கள். சிந்தித்து வாழ வேண்டியது நமக்கு கடமை. அதனால்தான் நமக்கு ஆறு அறிவு வழங்கப்பட்டிருக்கிறது. எனவே இங்கே ஈ யன்சர்க்குமுல்லா ஃபலா காலிப லக்கும், எவ்வளவு அழகான வார்த்தை பாருங்கள். அல்லாஹ் உங்க அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்தால் உங்களை வெற்றி கொள்வோர் யாருமே இல்லை என்பதாக அல்லாஹ் வாங்கிய இதன் இந்த வரி மூலம் வாக்களிக்கிறார். எனவே அல்லாஹ் நமக்கு உதவி செய்ய வேண்டும். அல்லாஹ்வுக்கு ஏற்ற மாதிரி நாம் நடந்து கொண்டால், அவனுடைய அவன் சொல்லும் கட்டளைகளை ஏற்று நடந்து கொண்டோமே ஆனால் அவனுக்கு நாம் கட்டுப்பட்டு அவனுக்கு அச்சம் இல்லை, அவனுக்கு மட்டுமில்லை, இந்த Quran ஐ பார்த்தால் நாம் அஞ்ச வேண்டும். எவ்வளவு எவ்வளவு நாம் அஞ்சுகிறோம், அல்லாஹ்வை பார்த்து எவ்வளவு அஞ்சுகிறோம், இறை அச்சம் கொள்கிறோம், அல்லாஹ்வுடைய வேதத்தை பார்த்து எந்த அளவு நாம் அச்சம் கொள்கிறோம் என்பதை நீங்கள் ஒவ்வொருவரும் சுய பரிசோதனை செய்து பாருங்கள். அப்பொழுது உங்களுக்கு உண்மை உண்மை தெரிய வரும். ஏதோ பிறந்தோம் வளர்ந்தோம் வாழ்ந்தோம் மறைந்தோம் என்று இல்லாமல் ஏதோ அல்லாஹ்வுக்கு பய பயப்படுகிறோம் என்று இப்பொழுது கூட பார்க்கலாம். ஏதாவது தீன் கல்வி அவசியமாக ஒவ்வொரு குழந்தைகளும் கற்றுக்கொள்ள வேண்டும். அந்த வகையில் நீங்கள் எத்தனையோ பேர் உங்களை குழந்தைகளை நீங்கள் தீன் கல்வி கற்றுக்க அனுப்பி வைப்பீர்கள். அதில் எந்த மாற்றமும் இல்லை. அது எவ்வாறு இருக்கிறது என்று சற்று யோசித்து பாருங்கள். உணவிலே ஊறுகாய் சாப்பிடுவது போல் அல்லவா செய்கிறீர்கள். அந்த காலத்திலே நாம் படிக்கும் காலத்தில், என் காலத்திலேயும் நான் சொல்கிறேன், படிக்கும் காலத்திலே திருக்குறளை படிப்போம். ஒரு ஒரு ஒவ்வொரு ஸ்கூல் ஒவ்வொரு கிளாஸ்லேயும் ஒரு ரெண்டு அல்லது நாலு, அந்த அந்தந்த கிளாஸ்க்கு ஏற்றால் போல் நான்கு அல்லது ஆறு பத்து என்று திருக்குறளை நம்ம மனனம் செய்வோம் மனனம் செய்வோம். அதில் உள்ள பொருளையும் நம்ம மனனம் செய்வோம். அடுத்த அடுத்த வகுப்பு மாறியதும் அதை அப்படியே மறந்து விடுவோம். அவ்வாறு தான் இன்று உலக ஊர் இந்த மார்க்க கல்வி பிள்ளைகள் படித்துக்கொண்டு பிறகு காலேஜுக்கு ஊர்கல்வி இந்த உலக கல்வி படிக்கும்போது அதை மறந்து விடுகிறார்கள். இன்று திருக்குறளில் எவ்வளவு விஷயங்கள் இருக்கிறது என்பதை நம்ம எல்லோரும் அறிவோம். அவ்வளவு அவ்வளோ விஷயங்கள் அடங்கிய பொக்கிஷம் அது. அதை ஒவ்வொருவரும் கண்டிப்பாக என்ன செய்ய வேண்டும், படிக்க வேண்டும். அதன்படி நாம் கடை அதை கடைபிடிக்க வேண்டும். அதுதான் மிகப்பெரிய முக்கியமான விஷயம். திருக்குறள் சாதாரணமாக இல்லை. மேலும் இந்த ஒரு சில அறிஞர்கள் பொன்மொழிகள், விவேகானந்தருடைய பொன்மொழிகள் சாதாரணமாக எங்கே எங்கே நல்ல பொருள், எந்த நல்ல விஷயம் எங்கே கிடைத்தாலும் சரி நாம் விட்டுவிடக்கூடாது. அவைகளை நாம் என்ன செய்ய வேண்டும், நமக்கு தேவையான விஷயங்களெல்லாம் நிச்சயமாக அதை தேடி சா தேடி செல்ல வேண்டும். அதை மனதில் பதிய வைக்க வேண்டும், பிறருக்கு எடுத்து கூற வேண்டும். நாம் அப்படி படித்து விட்டோம் என்றால் தலைகணம் நமக்கு கூட இருக்கவே கூடாது. வலா தம்ஷிஃபில் அர்தி மரஹா, அப்படி அப்படி என்று அல்லாஹ் கூறுவார். நீங்கள் ஆணவத்தோடு நீங்கள் இந்த உலக நீங்கள் வெளியே அலையாதீர்கள். அது அவ்வாறு செய்தால் நாம் மலையின் உயரத்தை உச்சியும் அடைந்து விட முடியாது, பூமியில் அதன் ஆழத்தையும் நாம் கண்டு கண்டுபிடிக்க முடியாது என்று அல்லாஹ் கூறுவார். வலா தம்ஷிஃபில் அர்தி மரஹா இன்னக லன் தஹ்ரிகல் அர்த வலன் தப்லுகல் ஜிபால தூலா அப்படி என்று கூறுவார். எனவே ஆணவம் கூடாதது. படித்தோமா பிறருக்கு எத்தி வைக்க வேண்டும். இதுதான் இந்த கல்வியின் சிறப்பு. இந்த இந்த அதற்காக உங்களை இந்த மா மார்க்க கல்வியை மட்டும் படித்துக்கொண்டு வாழுங்கள் என்று சொல்லவில்லை. உலக கல்வி அவசியம் உங்களுக்கு. கபூர் சென் ஹத்தா சுர்துமுல் மக்காபிர் என்று அல்லாஹ் சொல்வது போல் கபூர் சென்ற செல் செல்லும் வரை அந்த உலக கல்வி உங்களுக்கு மிகவும் உங்களுக்கு என்ன உதவியாக இருக்கும். அதன் பிறகு அந்த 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 உலக கல்வி உங்கள் உங்களை உங்களுடைய மறுமை வரை வருமா என்றால் வராது என்பதை நீங்கள் நன்றாக அறிவீர்கள். எனவே இதை நீங்கள் கவனம் செலுத்துங்கள், இதன்படி வாழ முற்படுங்கள். எனவே இது போல் இதுவே இது இது இந்த இந்த சுருக்கமாக இந்த முதல் பகுதியாக இதை கூறிக்கொண்டு மனதில் பதிய வைத்தது அப்படியே எடுத்து கூறுகிறேன். அதை நீங்கள் பதிய வைத்துக்கொள். அடுத்த அடுத்த கட்டமாக நீங்கள் கொடுக்கும் உங்களுடைய ஆதரவை பொறுத்து இன்ஷா அல்லாஹ் இன்னும் அடுத்தடுத்த கட்டங்களில் இது போன்ற விஷயங்களை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளலாம் என்று கேட்டுக்கொண்டு, இந்த அறிந்து இப்போது கேட்ட விஷயங்களை நீங்கள் மட்டுமின்றி உங்கள் குடும்பத்தினர் வைத்து வைப்பது சொன்ன நானும் கேட்ட நீங்களும் இதை கடைபிடிக்க வேண்டும் என்று எனக்காகவும் துவா செய்யுங்கள் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிற வாஹர்த வாழ அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.